ஏ போடா டேய் போடா, பேரை முதல்ல ஒழுங்கா வச்சுட்டு வாடா போடா. அரகுறை. கண்டிப்பா Ram. Thank you so much Ram brother, thank you so much. Tomato sir வந்தாச்சா? அவர் கிச்சனில் இருக்காருங்க. அவருக்கு அவர் குக் பண்ணிட்டு இருக்காரு. ஃப்ரைட் ரைஸ் பண்ணிட்டு இருக்காரு, வெஜ் ஃப்ரைட் ரைஸ். அட போடா டேய் போடா, உன்னை தான் அரைகுறையா உங்க ஆத்தா பெற்று வச்சிருக்க. போடா டேய் போடா, பெற்றிருக்க மாட்டாங்க கீர்ப்பா ஆக்சுவலாக. போடா வந்தால் பேர் கூட ஒழுங்கா வச்சுட்டு துப்பு இல்லை. ஆடவா பாடவான்னு வச்சுக்கிட்டு போடா, முதல்ல பேரை வச்சுட்டு வாடா. முதல்ல பிறந்து வாங்கடா, அப்புறமா பேரை வச்சுக்கிட்டு ஒழுங்கா வருவீங்க. அரைக்குறைங்களா இருக்கிறவங்களாம் கமெண்ட் போட்டு தெரிவிங்க. ஏ போடா டேய் போடா, உன்னையா எவ பெத்தாலோ தெரியாது, எப்படி பெத்தாலோ தெரியாது, நீ வந்து வந்து மற்றவங்கள சொல்லிடுவியா? போடா டேய் போடா, அதெல்லாம் கவலைப்பட மாட்டேன் போடா. என்ன ஹண்டர் என்னாச்சு? Thank you Ram, thank you so much Ram. என் மெசேஜை படிங்க. படிச்சுட்டு சீனிவாஸ் மேலே எந்த மெசேஜ் என்ன போட்டிருக்கீங்க நீங்க? ஐயோ நீங்க போட்டது கமெண்ட்ஸை நான் என்னன்னு படிக்கிறது சொல்லுங்கப்பா. Hi madam, hi P K, வாங்க வாங்க, welcome welcome. ஆமா ஆமா ஹண்டர் எஸ் ஆமா. ஹாய் தினகரன். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. என்ன பண்றீங்க அங்க? என்னம்மா சத்தம்? சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா, அதான் அங்க பேசிட்டு இருக்கேன். இன்னும் பார்க்கல கமெண்ட். நீங்க பாத்துட்டீங்களா? எப்படி இருக்கு படம்? நான் சென்னைங்க. சாரதி சிஸ்டர் என்ன ஸ்பெஷல்? வீட்ல என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணீங்க? என்ன பண்றீங்க? சீரியலுக்கு தானப்பா, நாளைக்கே ட்ரை பண்றேன்ப்பா. சாப்பிட்டேன் பிகே, சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டாச்சா? ஹாய் மகிழன், அழகான பெயர் மகிழன். குருமா தோசை. இது என்னங்க கருமா? ஐயய்யா ரொம்ப தப்புங்க. இது கருமா இல்ல, குருமா அந்த மாதிரி.
அப்படியா? முந்நூறு வேஸ்டா? அப்படியா சொல்றீங்க கமல்? சாப்பிட போறோம் சிஸ்டர். சாம்பார் சாதம் தான். நமக்கு எப்பயுமே சாம்பார் தான். சாம்பார் வித் சேப்பக்கிழங்கு ரோஸ்ட். எங்க ஆத்துக்காருக்கு அவரே பண்ணிக்கிறார். ஃப்ரைட் ரைஸ் பண்ணிக்கிறார். பேட் கமெண்ட்ஸ் படிக்கிறீங்க, ஏன் கமெண்ட்டை படிக்க மாட்டீங்க? அது உங்களை போல இருக்கு. ஆ, உலகம் போலையா? சீனிவாசன், நீங்க என்ன போட்டீங்க? அதை தரவ வேற கமெண்ட் போடுங்க, நான் படிச்சு சொல்றேன். Okay Ram brother, okay, thank you so much உங்க அக்கறைக்கு. ஓகே, நான் கண்டிப்பாக சாப்பிட்டு தூங்குறேன். நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்க. உங்க பொண்ணான நேரத்தை இங்கே செலவு பண்ணதுக்காக ரொம்ப thank you. Ram அப்படிதான் ராம் இருக்கு. எப்போ பார்த்தாலும் இங்கே தலைவலி ராம். வெளியில இந்த பசங்க எல்லாம் ஒன்றா கேம் கேங் சேர்ந்து அந்த கேம் ஆடுவாங்கல்ல, வெறும் பப்ஜி, அப்புறம் வந்து இன்னும் ஹரினாவால் அந்த மாதிரிலாம் நிறைய கேம் இருக்குல்ல, அதெல்லாம் கேங்க்கு போட்டு இங்கே தான் உட்காந்து ஆடுதுங்க. டென்ஷனுங்க. இவங்க கிட்ட வேற தலைவலி. கண்ட மேனிக்கு காதை கொடுத்து கேட்க முடியாத அளவு வார்த்தைங்க போட்டு கத்துதுங்க. இதுங்க கமெண்ட்ல சாவடிக்குதுங்கன்னா இதுங்க கீழே உட்காந்துங்கன்னு சாவடிக்குதுங்க. நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படிலாம் இருக்குன்னு தெரியல. ஏ.